அன்பு நேயர்களே வணக்கம். நாளைக்கு சனிக்கிழமை 29/3/2025. என்ன விசேஷம் தெரியுமா? நாளைக்கு அமாவாசை, சனிக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை. இந்த சனி அப்படி என்றாலே உங்களுக்கெல்லாம் தெரியும், அது முன்னோர்களை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். சனி என்பது நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய குலத்திலுடைய முன்னோர்களை. அதனால தான் அந்த சனியனுடைய வாகனமாகிய அந்த காக்கைக்கு நம்ம நாளைக்கு சாப்பாடெல்லாம் வைக்கிறோம். அதுக்கு காரணம் என்னென்னா, அந்த பித்ருகளே சாப்பிட்டுட்டு போகிறாங்க அப்படிங்கிறது தான் அதுக்கு அர்த்தம். அப்போ அப்படிப்பட்ட சனியனுடைய கிழமையில் அமாவாசை வர்றதுங்கிறது முதல் சிறப்பு. அதுவும் சனியனுடைய அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்திலேயே வருது, அது ரெண்டாவது சிறப்பு. சனி என்பது ஸ்திரவாரம். சனி ஒன்றை கொடுக்க ஆரம்பித்தால் அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டே இருக்கும். நாளைக்கு நடக்கக்கூடிய அமாவாசை இந்த வருஷத்திலேயே தமிழ் மாதங்களிலேயே 12வது மாதம், நிறைவு மாதமான 12வது மாதம். அதுக்கப்புறம் 15 நாளில் நமக்கு தமிழ் வருஷ பிறப்பு பிறக்க இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நாள் இந்த பங்குனி என்பது காலபுருஷனுடைய 12வது ராசி. அந்த 12வது ராசி என்பதை மோட்ச ராசி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்முடைய பித்ருக்களுக்கெல்லாம், மோட்சமடைந்த பித்ருக்களுக்கெல்லாம் மறுபடியும் எந்த விதமான அலைச்சலும் பிறவியும் இல்லாமல் அவர்கள் நற்கதி அடைவதற்காக கொடுக்கப்படுகின்ற ஒரு தர்ப்பணாதிகள் தான் நாளைக்கு அவசியமாக செய்ய வேண்டியது. அங்கே ஆத்மகாரகனாகிய சூரியன், அதே மாதிரி மனசுக்கு காரகனாகிய சந்திரன், இன்னும் சொல்லப்போனால் பிதிருக்காரகனாகிய சூரியன், மாத்திருக்காரகனாகிய சந்திரன், இவர்களெல்லாம் அந்த மோட்ச ராசியிலே ஒன்றாக சேருகின்றார்கள். இந்த சூரியனும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறார், அது சனிக்குரிய நட்சத்திரம். அதே உத்திரட்டாதியில் தான் சந்திரன் போர் இணைந்து அமாவாசையை கொடுக்க போகிறார். அன்னைக்கு அவசியம் நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான காரியம் என்ன அப்படின்னு சொன்னால், முன்னோர்களுக்கு தர்ப்பணாதிகளை தர வேண்டும். அது எல்லாம் செய்வீங்க. எள்ளும் தண்ணீரும் வலது கையில் வைத்து பூணூல் போடுறவங்க இருந்தால் அந்த பூணூலை மாற்றிக்கிட்டு இடது தோளில் இருக்கிற பூணூலை பித்ருக்களுக்காக வலது தோளிலே மாற்றிக்கொண்டு புலம் கோத்திரங்களை சொல்லி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி அப்படின்னுட்டு உங்களுடைய முன்னோர்களுக்கு அந்த எள்ளும் நீரும் இறைப்பது, அதற்கு பின் ஒரு படையல் போடுவது, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். அதோட நாளைக்கு நீங்கள் அவசியம் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், மாலையிலே இந்த தர்ப்பணாதிகளை எல்லாம் முடித்துவிட்டு மாலையிலே சுவாமி சன்னதியை அந்த பூஜை அறையிலே ஒரு விளக்கேற்றி வைத்து நீங்கள் உங்களுடைய முன்னோர்களையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் நினைத்து கொண்டு வழிபாடு நடத்துவது, அது உங்கள் குல மேன்மைக்கும் உங்களுடைய அந்த எதிர்கால சந்ததியினருக்கும் ஒரு அற்புதமான விஷயத்தை தரும். நம்ம செய்கிற காரியங்கள் எல்லாமே பகவானுக்கு பிடித்தமான காரியம். இந்த பிதிர்காரியம் என்பது தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய இந்த காரியமானது பகவானுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு காரியம். அதனால்தான் பகவான் பிரியதாம் வாசுதேவ அப்படின்னு சொல்லி நம்ம அவர்களையெல்லாம் எப்படி நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த 3 தலைமுறைக்கு நம்ம எள்ளும் நீரும் இறைப்போம். வசு, ருத்ர, ஆதித்ய ரூப அப்படின்னுட்டு சொல்லுவோம். வசுரூபம், அந்த பித்ருன்கள், அதாவது நேரடியாக நமக்கு இப்போ தந்தை இல்லைன்னு வச்சுக்கிங்களா, அந்த தந்தைக்கு பித்ருன்னு பேர். அந்த பேரை சொல்லி கொடுக்கும் பொழுது அவர் எந்த ரூபத்தில் இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் வசுரூபத்தில் இருக்கிறார். அதுக்கப்புறம் அந்த தந்தைக்கு தந்தை பிதாமகான் அப்படின்னு சொல்கிறோம், அவர் ருத்ர ரூபத்தில் இருக்கிறார். அதுக்கப்புறம் அவருக்கு, அதாவது தாத்தா, தாத்தாவுக்கு அப்பா, அவருக்கு பிரபிதாமகான் அப்படின்னு சொல்லி அவர் ஆதித்ய ரூபத்தில் இருக்கிறார். அப்போ வசுரூபத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய நேரடியான அந்த தந்தை, அந்த தந்தைக்கு தந்தை ருத்ர ரூபத்தில் இருக்கிறார், அந்த தந்தைக்கு தந்தை ஆதித்ய ரூபத்தில் இருக்கிறார். அதே மாதிரி உங்களுக்கு மாத்ரு பித்ரூன் அப்படின்னு சொல்லி மாத்ரு, மாத்ருன்னா அம்மா, அம்மாவனுடைய அப்பா, அப்பா அம்மாவனுடைய தாத்தா, அப்பா அம்மாவனுடைய தாத்தாவினுடைய அப்பா, இந்த 3 பேருக்கும் மாதுகு பிரபிதா மகான் அப்படின்னு சொல்லி, அப்புறம் வர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஞாதா ஞாதா அப்படின்னு சொல்லி ஞாதிகள் அவங்களை எல்லாம் சேர்த்துக்கிட்டு கொடுக்குறோம். அப்புறம் அவர்களுடைய பத்னிகளுக்கும் சேர்த்து கொண்டு இதில் கொடுக்குறோம். இதில் கொடுக்கும்போது ஒரு அருமையான மந்திரம் ஒன்று இருக்குது. ஊர்ஜம் வகந்தீர் அமிர்தம் கிருதம் பயகீலாலம் பரிஷ்டுதம் ஸ்வதாஸ்த தற்பயதமே பித்ரூன் திருப்தியத திருப்தியத திருப்தியத. என்ன அற்புதமான மந்திரம் தெரியுமா? நான் கொடுக்கக்கூடிய இந்த சாதாரண எள்ளும் நீரும் என்னுடைய பித்ருக்களுக்கெல்லாம் அவர்களுக்கு ஏற்றமான அன்னமாக மாறி, இந்த லோகத்தில் பித்ருக்கள் இருக்கிறார்களோ அவர்கள் இடத்துக்கு தகுந்த மாதிரி அது அமிர்தமாக இருக்கலாம், அல்லது நெய்யா இருக்கலாம், அல்லது பாலாக இருக்கலாம், அல்லது அவர்களுக்கு எது பிடிக்குதோ அந்த உணவாக இருக்கலாம். அப்படி அந்த உணவை அந்த உணவின் சுவையோடு கொடுக்கணும். அதனால தான் ஸ்வதாரசங்கள் அப்படின்ட்டு சொல்கிறோம். இந்த ஸ்வதாரசங்கள்னா சுவையாக முன்னோர்களுக்கு படைக்கக்கூடிய அந்த படையலானது அவ்வளவு சுவையாக இருக்கும். அப்படியெல்லாம் சாப்பிட்டு நம்முடைய குழந்தைகள், நம்முடைய சந்ததிகள் இப்படிப்பட்ட அற்புதத்தை நமக்கு கொடுத்து அனுப்பினார்களே, அவர்கள் நன்றாக இருக்கட்டும், அவர்கள் வாரிசுகள் நன்றாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவர்கள் திருப்தி அடைந்து தங்களுடைய வயிற்றை தடவிக்கொண்டு அப்பா நல்லா சாப்பாடு போட்டான் என் பிள்ளை, என்னுடைய சந்ததியினர் அப்படின்னுட்டு அந்த வயித்தை நல்லா தடவிக்கிட்டு அவங்க சொல்லுவாங்களா, நீடூழி நீ வாழணும். ஒருவனுக்கு அன்னமிட்டாலே அந்த வயிறு நிறைந்து விடும். அந்த வயிறு நிறைந்தவன் சொல்லுகின்ற வாழ்த்து மனதார சொல்லுகின்ற வாழ்த்தாக இருக்கும் சாதாரணமாக. அதனால தான் நாளைக்கு அன்னதானமும் போடணுங்கிறது. நம்ம மட்டும் சாப்பிட்டா பத்தாது, யாராவது வறியவர்களுக்கு நமக்கு என்ன பண்ணணும், ஒரு அன்னதானத்தை செய்வது ஒரு சாலச்சிறந்த ஒரு பலனை தரும். அப்படிப்பட்ட விஷயம். அது மட்டும் இல்லைங்க, நாளைக்கு ரொம்ப முக்கியமான நாள். நாளைக்கு பார்த்தீங்கன்னா 5 கிரக சேர்க்கைகள் இருக்கக்கூடிய நாள். 12ஆம் பாவம் என்று சொல்லப்படுகின்ற அந்த பங்குனி மாதத்திற்குரிய அந்த இடத்திலே 5 கிரகம் என்று சொல்லுவாங்க. என்ன நல்லா நம்ம நுட்பமாக கவனிக்கினா 7 கிரகங்கள் ஒன்றாக இருக்கக்கூடிய 12ஆம் பாவம். ராகு 2 டிகிரியில் இருக்கு, கீழே இறங்கி ரிவர்ஸில் வருது அது. சனி கிட்டத்தட்ட 30 டிகிரியில் இருக்கு. முடிஞ்சு அது போக போதுன்னா ராகுவுக்கும் சனிக்கும் ஒரு 2-2.5 டிகிரி வேறுபாடு தான். அப்படி ரெண்டும் ஒன்றா நெருக்கமாக இருக்குது. சுக்கிரன் வக்ரமாகி 5 டிகிரியில் இருக்கிறார். ராகு கிட்ட இருந்து ஒரு 3 டிகிரிக்கு மேலே இருக்கிறார். புதன் அவரை விட 2 டிகிரி மேலே 7வது பாகையிலே புதன் வக்ரமாகி இருக்கிறார். சூரியன் 13 பாகையிலே இருக்கிறார். இவர்களோடு சந்திரன் போய் சேரப்போகிறார். இந்த ராகு என்றாலே ராகு கேது ரெண்டும் சேர்ந்து ஒரே விஷயந்தான். அது தலை, இது வால். அதனால் ராகு, கேது, சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன், சனி இவர்களெல்லாம் ஒன்றாக சேருகின்ற இந்த அற்புதம் நாளைக்கு நடக்க போகுது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு விஷயம். நாளைக்கு ரேவதி, பூரட்டாதி, உத்திரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் உள்ளவங்க இந்த விஷயங்களை தவறாமல் சொல்லி நீங்கள் மாலையில் ஒரு விளக்கு ஏற்றி அவசியம் வைக்கணும். அந்த முன்னோர்கள் ஆசீர்வாதம் இருந்தால் இப்படிப்பட்ட கிரக சேர்க்கை, இதுக்கு கிட்டத்தட்ட கிரகண தோஷம்னுட்டு பேர். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல சேர்றதால நமக்கு மேற்கொண்டு எந்த பங்கங்களும் இல்லாமல் நன்றாக இருக்க வேண்டும், சந்ததிகள் நன்றாக இருக்க வேண்டும், நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே அந்த முன்னோர்களிடமும் குலதெய்வத்திடமும் நம்ம இஷ்ட தெய்வத்திடமும் நாளைக்கு பிரார்த்தனை வைக்கணும். அதுக்காக தான் மாலையில் ஒரு விளக்கேற்றி வைக்கணும், அந்த கிரகதோஷங்களெல்லாம் நீங்குவதற்காக. அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளிலே காலையிலே தர்ப்பணம் செய்யுங்கள், மாலையிலே விளக்கேற்றி அந்த மகேசனை வணங்குங்கள், வாழ்வு சிறக்கும்.